ஓம் சாய்ராம். உங்கள் வீட்டில் பணம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எழுதிட்டு உங்களோட பீரோவில் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பணம் சேர்வதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பிக்கை உள்ளவர்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடன் சுமையும் கஷ்டங்களையும் நீக்குவதற்கு உண்டான ஒரு வழிவகை இந்த ஒரே ஒரு வார்த்தையை எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருடைய ஆசையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து தண்ணி சுரக்கிறது போல், அதாவது கிணத்துல தண்ணி சுரக்கிறது போல் சுரந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையுமே. அப்படி பணத்தை பல மடங்காக பெருக்குவதற்கு நாம் எந்த பரிகாரத்தையும் செய்தாலும் சரி, அதோடு சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் சேர்த்து போடுங்க. தன்னம்பிக்கை விடாது நீங்கள் பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்கள் ஆள் மனசில் அந்த ஆசையை வச்சுக்கிட்டு நீங்கள் உழைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து சேருங்க. சரிங்களா? இப்படி நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டில் நிச்சயமாக நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சு உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சுரந்து கொண்டே இருப்பதை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் முயற்சி மட்டும் செஞ்சு பாருங்கள். பணம் வந்து சேர்வதை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இந்த அட்டையை வந்து நீங்கள் பீரோவில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம், குழந்தைங்க படிக்கிற ரூமில் வைக்கலாம். இப்படி உங்களுக்கு எங்கே நல்லது அதிகமாக நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்தில் இதை வைத்தாலே போதும். அந்த நல்லது பல மடங்காக பெருக இந்த ஒரே ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு உதவி செய்யும். சரிங்களா? அப்படி உங்களுக்கு அல்ல அல்ல குறையாமல் அச்சயத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி சொல்லுவாங்களே, அச்சய பாத்திரம் இருந்தால் எவ்வளோ எடுத்தாலும் குறையவே குறையாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அச்சயம். ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்காக பெருக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வார்த்தைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. சக்தி வாய்ந்த இந்த ஒரு வார்த்தை தான் நாம் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வந்து எழுதி வைக்க போகிறோம். சரிங்களா? எப்படின்னா ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் யூஸ் பண்ணுற சந்தனத்தில் சுத்தமான பன்னீரை ஊற்றி கலந்து, சரிங்களா, அந்த சந்தனம் மணக்க மணக்க உங்களுடைய கையால் வலது கை மோதிர விரலால், இதுதான் முக்கியம், வலது கை மோதிர விரலால் தொட்டு அச்சயம் அப்படிங்கிற வார்த்தையை எழுத வேண்டும். எழுதின அந்த பேப்பரை வந்து எடுத்துன்னு போயிட்டு உங்களோட பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா பீரோவில் வந்து அதை வந்து சுருட்டி வைக்காமல் ஓப்பனாகவே அந்த பேப்பரை வந்து வச்சுருங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சயம்னு எழுதி வைக்கலாம். அப்படி எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து சாப்பாட்டிற்கு பஞ்சமே வராது. குழந்தைங்களாம் நல்லா படிக்கணுங்கிறது எல்லா பெற்றோர்களுடைய ஒரு ஆசை, கனவு. அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் வைக்கக்கூடிய இடத்திலும் சரி, இப்படி ஒரு வெள்ளை காகிதத்தில் அச்சயம்னு எழுதி வச்சாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியோட செல்வம் வந்து நிறைவாக கிடைக்கும். அந்த சரஸ்வதி தேவியோட பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. ஏன்னா அச்சயங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு உள்ளதுங்க. சரிங்களா? இதை வந்து வாயில் சொன்னாலும் உங்களுக்கு உணர முடியாது. கண்டிப்பாக ஒரு வெள்ளை காகிதத்தில் சொன்ன மாதிரி சந்தனத்தில் பன்னீர் விட்டு அதை நல்லா குழச்சி நீங்கள் உங்கள் வலது கை மோதிர விரலால் தொட்டு எழுதி பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் வந்து சேரும். முக்கியமாக நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு பலனை வந்து கொண்டு வந்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நம்பிக்கையுள்ள செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெறுவீங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.